நாம் தமிழர் கட்சி 2024 நாடாளுமன்ற தேர்தலை தனித்து களம் காண்கிறாங்க. அவங்க 40 தொகுதிகள்லையும் தனித்து போட்டிடுறாங்க, தமிழ்நாடு அதுக்கப்புறமாக புதுச்சேரியில். இதில் 20 தொகுதிகளில் ஆண்களுக்கும் 20 தொகுதிகளில் பெண்களுக்கும் இடம் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த தேர்தலை அவங்க வந்து வேட்பாளர்லாம் கூட அறிவிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சின்னம் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. 2019 2021 தேர்தல்களில் போட்டியிட்ட விவசாயி சின்னம் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கல. அதை மாற்றி இப்போ அவங்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்தை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுதான் அவங்களுக்கு வந்து ஆரம்ப கட்டத்தில் அது வந்து ஒரு பெரிய டிராபேக்காக இருந்தது. பிரச்சார கூட்டம் ஆரம்பித்த பிறகு அது வந்து அந்தளவுக்கு பெருசாக இல்லை. அவங்க ஒளிவாங்கி சின்னத்தை கொண்டு போய் அந்தளவுக்கு சேர்த்துருக்குறாங்க. அதனுடைய பிரச்சாரத்தையும் அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே முன்வைக்கிறாங்க. ஒரு கடந்த வாரம் அவர் வந்து சீமான் அவர்கள் கன்னியாகுமரியில் தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கினார். திருநெல்வேலியில் முதல் பொதுக்கூட்டம் வந்து போட்டாங்க. அதன் பிறகு விருதுநகர் அருப்புக்கோட்டையில் போட்டாங்க. அதன் பிறகு ராமநாதபுரம் தொண்டி, அதன் பிறகு மதுரை கோப்புதூர்லலாம் பொதுக்கூட்டம் நடந்தது. கடைசியாக முதல் பிரச்சார பயணத்தில் கடைசியாக திருச்சியில் அவருக்கு வந்து பொதுக்கூட்டத்தை நடத்தினார். இதில் அருப்புக்கோட்டையில் மட்டும்தான் ஓரளவுக்கு கூட்டம் கம்மியாக இருந்தது. மற்ற மதுரையில் ஒரு நல்ல கூட்டம் இருந்தது. ராமநாதபுரத்தில் ஒரு நல்ல கூட்டம் வந்து இருந்தது. முதல் பயண திட்டத்தை முடிச்சுட்டு அப்புறமா சென்னை வந்தாங்க. வட சென்னையில் போட்டாங்க. வட சென்னையில் நடந்தது. அதுக்கப்புறம் தாம்பரத்தில் நடந்தது. அதன் பிறகு திருவெற்றியூரில் நடந்தது. அதன் பிறகு சோளிங்கர், அரக்கோணம் சோளிங்கரில் கூட்டம் வந்து பொதுக்கூட்டம் நடந்தது. இதில் அரக்கோணம் சோளிங்கரில் நடந்த கூட்டத்தில் அதீதமான யங்ஸ்டர்ஸை வந்து வந்திருந்தாங்க. சரியான கூட்டம் வந்து சோளிங்கர் கூட்டத்துக்கு வந்திருந்தது. சமீபத்தில் சீமான் அவர்களுடைய பொதுக்கூட்டத்தில் அதிகமாக வந்ததா, அதீத கூட்டம் வந்ததா நான் பார்க்குறது வந்து முதல்ல சுரண்டை, அங்கே வந்து அதீத கூட்டம் வந்தது. அதன் பிறகு கோயில்பட்டியில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துனாங்க, புரட்சி தீ, அங்கு சரியான கூட்டம் வந்து வந்தது. அதன் பிறகு இந்த அரக்கோணம் சோளிங்கரில் நடந்த பொதுக்கூட்டத்துக்கு சரியான மக்கள் கூட்டம் வந்து வந்திருந்தது. அது ஒரு கோயில் பகுதியில் அந்த கூட்டம் வந்து நடந்தது. வீடுகள் மேலேருந்துலாம் மக்கள் வந்து அந்த கூட்டத்தை பார்த்தாங்க. தேர்லாம் இருந்தது இந்த சைடில். அதில் தேர் மேலெல்லாம் ஏறி நின்று சீமானுடைய பேச்சை கேட்பதை வந்து பார்க்க முடிஞ்சது. நிறைய இடங்களில் கைத்தட்டல், அம்பேத்கர் பற்றி பேசும்போது, முகமது நபிகளை பற்றி பேசும்போது, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லோருக்கும் ஒரே அளவில் கைத்தட்டல் வந்து வந்தது. அரக்கோணத்தில் இந்த அளவுக்கு சீமானுக்கு எழுச்சி இருக்கும் அப்படின்னு நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. மற்ற இடங்களில் விட அங்கே சோளிங்கரில் வந்த கூட்டம் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்தது. கம்பெனிக்கு முடிச்சுட்டு வேலையிலிருந்து அப்படியே அந்த ட்ரெஸ்ஸோடவே வந்து இளைஞர்கள்லாம் உட்காந்துட்டு இருந்ததை நான் பார்த்தேன். எல்லா தரப்பு மக்களுமே வந்திருந்தாங்க. பெண்கள் வந்திருந்தாங்க, கல்லூரி படிக்கிற மாணவிகள், இந்த மாதிரி அதீத கூட்டம் வந்து அங்கே வந்து வந்திருந்தாங்க.
ஸோ பிரச்சாரத்தில் அவர் வந்து கடுமையாக உழைச்சி பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டுட்டு இருக்கிறார். நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுறாங்க. ஸோ நம்ம இந்த காணொலியை என்ன பார்க்க போகிறோம்னா, நாம் தமிழர் கட்சி அதீத வாக்குகள் எந்தெந்த தொகுதிகளெல்லாம் வாங்கக்கூடும் அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பேச போகிறோம். நாம் தமிழர் கட்சி 40 தொகுதியிலையும் தனித்து போட்டிடுறாங்கன்னு நான் சொன்னேன். இதில் இந்தந்த தொகுதியில தான் அதிக வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு 10 தொகுதி நான் எடுத்து வச்சுருக்கேன். அது எந்தெந்த தொகுதிகள் அப்படின்னு பார்த்தலாம். முதல்ல வந்து கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரியில் யார் வேட்பாளர் அப்படின்னு கேட்டிங்கன்னா வித்யா வீரப்பன் அவர்கள். வேட்பாளர் அறிவிப்பு கூட்டத்திலேயே வித்யா வீரப்பன் அவர்களை அறிவிக்கும் போது தான் ஒரு 2 நிமிடங்களுக்கு வந்து கைத்தட்டல் வந்து நிற்காம இருந்துக்கிட்டே இருந்தது. சீமான் அவர்களுடைய வருகைக்கு முன்னாடி வீரப்பனுக்கு இருந்த பெயர், அவருக்கு இருந்த இமேஜ் அப்படின்றது வேற. சீமான் அவர்கள் அவரை எடுத்து பேசினது பிறகு அவருக்கு இப்போ இருக்கக்கூடிய இமேஜ் அப்படின்றது வேற. ஸோ கிருஷ்ணகிரியில் 2 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். 2021 சட்டமன்ற தேர்தலில் இந்த கிருஷ்ணகிரிக்கு உட்பட்டு வரக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகளில் 55,000 வாக்குகளை தான் வாங்கியிருக்கிறாங்க. 5%. ஸோ 5லிருந்து 15 அவங்க வந்து ஜம்ப் ஆவாங்க. ஒரு 2 லட்சத்திற்கும் அதிகமான ஓட்டு அங்கே வாங்குவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இரண்டாவது தொகுதி வந்து மயிலாடுதுறை. மயிலாடுதுறையில் யார் வேட்பாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளியம்மாள் அவர்கள். நாம் தமிழர் கட்சியில் நன்கு அறியப்பட்ட முகம் காளியம்மாள் அவர்கள். கடந்த முறை காளியம்மாள் வடசென்னை தொகுதியில் போட்டிட்டாங்க. மயிலாடுதுறையில் ஒரு நல்ல நம்பிக்கையோடு அங்கே வந்து நாம் தமிழர் கட்சி வேலை பார்க்குறாங்க. காளியம்மாள் அவர்களை எப்படியாவது வெற்றி பெற வைக்கணும் அப்படின்ட்டு 2 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை காளியம்மாள் அவர்கள் வாங்குவாங்க. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் மயிலாடுதுறைக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் 77,402 வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. இந்த முறை கண்டிப்பாக 2 லட்சம் வாக்குகளை தாண்டுவாங்க. அதே போல் நாகப்பட்டினத்தில் கோவை கார்த்திகா அவர்கள் வேட்பாளர். கோவை கார்த்திகா அவர்களும் 2 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை வாங்குவாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் இந்த நாகப்பட்டினத்திற்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் கிட்டத்தட்ட 90,000 வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்த தொகுதி வந்து சிவகங்கை. சிவகங்கை சீமை. சிவகங்கை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய பிறந்த ஊர். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அதீத வாக்குகளை சிவகங்கையில் வாங்கியிருந்தாங்க. 2021க்கு உட்பட்ட சட்டமன்ற தேர்தலில் சிவகங்கைக்கு உட்பட்ட 6 தொகுதிகளில் 1,20,000 வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. ஸோ சிவகங்கையில் எழிலரசி அவர்கள் போட்டியிடுகிறார். 2 லட்சத்திலிருந்து 2.5 லட்சம் வாக்குகளை வரைக்கும் சிவகங்கையில் நாம் தமிழர் கட்சி வாங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதற்கு அடுத்தது வந்து தூத்துக்குடி. சொன்ன மாதிரி சமீபத்தில், அதாவது ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருக்கும், தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டியில் நாம் தமிழர் கட்சி ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டாங்க. புரட்சி தீ முத்துக்குமார் அப்படின்ட்டு ஒரு பொதுக்கூட்டம் கோயில்பட்டியில் நடந்துச்சு. சரியான கூட்டம் வந்தாங்க. அந்த இளைஞர்கள், பெரியவர்கள் நிறைய பேர் அந்த கூட்டத்துக்கு வந்தாங்க. அந்த கூட்டம் முடிச்சுட்டு சீமான் அவர்கள் கிளம்புவதற்கே ரொம்ப நேரம் ஆச்சு. அந்தளவுக்கு ஒரு பெரிய கூட்டம் அந்த தூத்துக்குடி கோவில்பட்டியில் வந்தது. தூத்துக்குடியில் யார் வேட்பாளர் அப்படின்னா ரெவினா ரூத் ஜோன். 2021 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அங்கே 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருக்காங்க. இந்த முறை 2லேருந்து 2.5 லட்சம் வாக்குகளை வர தூத்துக்குடியில் அவங்க வந்து வாங்குவாங்க. அதே போல் திருநெல்வேலியில் பா. சத்யா அவர்கள் வேட்பாளர். 2019 இவங்க தான் வேட்பாளர். 2021 சட்டமன்ற தேர்தலையும் திருநெல்வேலிக்கு உட்பட்டு இவங்க தான் வேட்பாளர். இப்போவும் இவங்க தான் வேட்பாளர். அப்படின்றதுனால அங்கே வந்து நிறைய நன்கு அறியப்பட்ட முகமாக சத்யா அவர்கள் இருக்கிறாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் திருநெல்வேலிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் 94,106 வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. ஸோ சத்யா அவர்கள் 2 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை அங்கே வாங்க கூடும். அதற்கு அடுத்த தொகுதி வந்து தென்காசி தனி. தென்காசி தனி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இசை மதிவாணன் அவர்கள் வேட்பாளராக இருக்கிறார். 2019 இவர் தான் போட்டிட்டார். அப்போ ஒரு 60,000 வாக்குகளை வாங்கினார். 2021 சட்டமன்ற தேர்தலில் தென்காசிக்கு உட்பட்ட 6 தொகுதிகளில் 92,000 வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க, 8%. இந்த வாட்டி ஒரு 15% அவங்க வந்து தாண்டுவாங்க. ஒரு 2 லட்சம் வாக்குகளை இசை மதிவாணன் அவர்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதற்கு அடுத்த தொகுதி வந்து வடசென்னை. வடசென்னையினுடைய வேட்பாளர் வந்து மருத்துவர் அமுதினி. ஸோ வடசென்னையில் கடந்த முறை காளியம்மாள் அவர்கள் போட்டிட்டாங்க, 60,000 வாக்குகளை வாங்கினாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் வடசென்னைக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் 1,19,000 வாக்குகளை வாங்கினாங்க. வடசென்னைக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதியில் தான் திருவெற்றியூரில் சீமான் அவர்கள் போட்டிட்டு இருந்தார். ஸோ வடசென்னையில் 2 லட்சம் வாக்குகளை இந்த வாட்டி நாம் தமிழர் கட்சி தாண்டும். ஸோ அதற்கு அடுத்த தொகுதி வந்து திருவள்ளூர். திருவள்ளூர் தனி தொகுதியில் ஜெகதீஷ் சந்தர் அவர்கள் போட்டியிடுகிறார். கடந்த முறை 60,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை வாங்கினாங்க 2019. 2021 சட்டமன்ற தேர்தலில் திருவள்ளூருக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதியில் 1,33,000 வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. இந்த முறை 2-2.5 லட்சம் வரை அங்கு வாக்குகள் வாங்கக்கூடும். அதுக்கப்புறமாக திருப்பெரும்புதூர், அங்கு டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்கள் போட்டியிடுகிறார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் திருப்பெரும்புதூருக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் 1,22,570 வாக்குகளை பெற்றிருக்காங்க. இந்த முறை 2லிருந்து 2.5 லட்சம் வரை வாக்குகளை திருப்பெரும்புதூர் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வாங்கக்கூடும். நாம் தமிழர் கட்சி இந்த 40 தொகுதிகள்லையுமே 1 லட்சத்தை தாண்டுவாங்க. இப்போ நான் சொன்ன இந்த தொகுதிகளெலாம் 2லேருந்து 2.5 லட்சம் வரை வாங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு 60லேருந்து 70 லட்சம் வாக்குகளை இந்த தேர்தலில் வாங்கக்கூடும். வாக்கு சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12லிருந்து 15% வரைக்கும் வாங்குவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது இன்னும் சீமான் அவர்களுடைய பிரச்சாரத்திற்கான வலிமையில் அது இன்னும் ஏறிச்சு அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். ஸோ நாம் தமிழர் கட்சி எவ்வளோ சதவீதம் ஓட்டு வாங்குவாங்க, எவ்வளோ ஓட்டுகளை வாங்குவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.